ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ சாய்ராம். சிவபெருமான், பார்வதி தேவி, சீரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இவர்களின் அனைவரின் ஆசீர்வாதத்தை நாம் பெற அவர்களை வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை நாம் பெறுவோம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக ஆசீர்வாதம். மகா சிவராத்திரி அதன் தெய்வீக அர்த்தம். சிவன் ராத்திரி எதனால் ஒரு சிறப்பு வாய்ந்த புனித நாளாகிறது? அதை நாம் எவ்வாறு உண்மையில் புனிதமாக மாற்ற முடியும்? பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா மகா சிவராத்திரி என்ற இந்த புனித நாளில் தமது அருளையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு தருகிறார்கள். ராத்திரி என்றால் இருள் என்ற பொருள். ஆனால் சிவன் ராத்திரி என்பது சாதாரண இருளை குறிக்காது. இந்த இருளுக்கு மறைந்துள்ள தெய்வீக புனிதத்தை குறிக்கிறது. இந்த இரவு இருளாக இருந்தாலும் அது மங்களகரமான இருள். ஏனெனில் சதுர்தசி நாளில் பௌர்ணமிக்கு பிந்தைய 14ஆம் நாள் மனம் என்ற தெய்வத்தின் அதிபதி ஆன சந்திரன் தனது 11 கலைகளில் 15 இழந்து மிகவும் பலகீனமாகிறான். இதுவே மனிதனுக்கும் இறைவனை அடைய மிக அருமையான காலம். தெலுங்கு பாடலின் பொருள்: நல்லோர் ஒன்று கூடி தெய்வத்தை தியானிக்கும் நாட்கள், உறவினர்கள் அன்புடன் இணையும் நாட்கள், விருந்தினருக்கு அன்புடன் உபசரிக்கும் நாட்கள், ஏழைகளுக்கு சேவை செய்யும் நாட்களே உண்மையான நாட்கள். மற்ற எல்லா நாட்களும் துக்க நாட்களே. பிளாட்டோ இறைவனின் மூன்று குணங்களாக சத்தியம் ட்ரூத், நன்மை குட்னஸ், அழகு பியூட்டி என்று கூறினார். உபநிஷத்தில் இத்தகைய சத்தியம், சிவம், சுந்தரம் அமைகின்றன. இதில் சிவம் என்பது மங்களம், புனிதத்தை குறிக்கிறது. அது சத்தியத்துக்கும் அழகுக்கும் இடையே நிற்கும் தெய்வீக கோட்பாடு. அதனால்தான் சிவன் ராத்திரி பழங்காலத்தில் இருந்து மிக புனிதமான நாளாக கருதப்பட்டது. பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறுகிறார்கள், நீ எங்கு இருந்தாலும் எப்போது இருந்தாலும் உன் எண்ணங்கள் புனிதமாகி இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் போது அந்த இடமும் அந்த நேரமும் சிவன் ராத்திரியே. இந்த சிவன் ராத்திரி உங்கள் மனம் இறைவனுடன் இணையும் தெய்வீக இரவாக மாறட்டும். ஓம் நம சிவாய.
ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.